அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். சலாம் கூறி உள்ளே வருகிறார். அப்போ அவர்கள் அந்த மலக்குல் மௌத்திடம் கேட்கிறார்கள், நான் அனுமதி கொடுத்தால் என் உயிரை நீங்கள் வாங்குவீர்களா? ஆம், கண்டிப்பாக நான் வாங்குவேன். நான் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று வந்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நீங்கள் அனுமதி அளித்தால் அழைத்து வாருங்கள், இல்லை என்றால் என் ஹபீபை விட்டு வாருங்கள் என்று சொன்னான். நான் முதல் மனிதர், நீங்கள் ஒருவர் மட்டுமே நான் அனுமதி கேட்டு நிற்கும் ஒரு ஆள் என்று மலக்குல் மௌத் சொன்னபொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கண் ஜாடையால் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதை போன்று. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை சந்திக்கும் ஆவலோடு இருக்கிறான் என்று சொன்னவுடன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூழலில் என்ன கேட்கிறார்கள்? நீங்கள் அல்லாஹ்விடம் சென்று எனக்கு பின்னால் என்னுடைய உம்மத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்வான் என்று நீங்கள் எனக்கு உத்தரவாதம் வாங்கி வாருங்கள் என்று அனுப்புகிறார்கள். ஹசரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காத்திருக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் சென்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த உரையாடலை பற்றி சொன்னவுடன் அல்லாஹ் சொல்கிறான், நான் என்னுடைய ஹபீபுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களின் உம்மத்தை நான் கைவிட்டு விட மாட்டேன் என்று வாக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த வாக்குறுதியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சொன்னதற்கு பின்னர் தான் ஹஜரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்துக்கு அனுமதி அளிக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்றைக்கு மட்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு உத்தரவாதத்தை நமக்கு அல்லாஹ்விடத்தில் பெற்றுத்தராது இருந்திருந்தால் நமக்கு முன் வாழ்ந்த சமூகத்தினர்கள் குரங்குகளாக பன்றிகளாக மாற்றப்பட்டதை போன்று இந்த சமூகமும் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கும். எவ்வளோ பெரிய உபகாரத்தை நமக்கு செய்திருக்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உம்மத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பு, இந்த உம்மத்திற்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு, அதனால் தான் இன்றைக்கும் இந்த உலகம் அழியும் வரை அவர்களை பின்பற்றக்கூடிய உம்மத்துகளின் உள்ளத்திலே அவர்கள் உயிர்ப்புடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எங்கேனும் ஒரு சிறிய ஒரு வார்த்தை அவர்களுக்கு முரணாக வெளிப்பட்டாலும் இந்த உம்மத் கொதித்தெழுகிறது என்று சொன்னால் இப்படி ஒரு தலைவர் உலகில் எங்குமே நீங்கள் பார்க்க முடியாது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்றைக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது தங்களுடைய ஈரல் குலை துண்டான இரண்டு பேரர்களுடைய நிலை என்ன என்பதை. ஒருவருக்கு விஷமூட்டப்பட்டு மரணம் வரும் என்றும் இன்னொரு பேரருக்கு தலை துண்டிக்கப்பட்டு ஈட்டியில் சொருகி வைக்கப்படும் என்ற விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிருந்தும் கூட அவர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தவில்லை. அல்லாஹுடைய கலாக்கதிரை அவர்கள் புரிந்து கொண்டு இந்த உம்மத்திற்காக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் உத்தரவாதம் வாங்கி தந்தார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மறுமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஒரு சிறிய ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். கியாமத்தினுடைய அந்த காட்சிகள் தொடங்கும்.
அல்லாஹ் உத்தரவிடுவான் மலக்குமார்களுக்கு, நீங்கள் தராசை நிறுவுங்கள், மீசான் என்று சொல்லப்படும் நன்மை தீமை நிறுக்கப்படும் தராசை நிறுவுங்கள். அங்கே தராசு நிறுவப்படும் மஹ்ஷரில். அதே போன்று மக்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்படுவார்கள். எல்லோரும் ஒன்றாக வந்து உலகின் முதல் மனிதன் முதல் கடைசி மனிதர் வரை எல்லோரும் ஒன்று கூட்டப்படுவார்கள் அந்த மைதானத்திலே. அல்லாஹ் தாலா கட்டளையிடுவான் மலக்குகளை பார்த்து, நரகை இழுத்து கொண்டு வாருங்கள் என்று. அந்த நரகிற்கு விலங்குகள் பூட்டி இழுத்து கொண்டு வரப்படும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சூழலில் அங்கே வரக்கூடிய அந்த நரகம் ஒரு விதமான பிளிரல் ஒன்று பிளிரும். அந்த சத்தத்தை கேட்டு அனைத்து அன்பியாக்களும் அனைத்து மக்களும் அப்படியே மண்டியிட்டு விழுவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான், பாவிகளுடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால், யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமைதின் பி பனீஹி வ சாஹிபத்திஹி வ அஹீஹி என்று சொல்லக்கூடிய அந்த நீண்ட ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்கிறான், பாவிகள் அன்றைக்கு தன்னுடைய உறவுகளையும் தங்களுடைய சகோதரர்களையும் ஒன்றிணைந்து அதே போன்று தன்னிடத்தில் இருக்கக்கூடியவைகளை நாம் பகரமாக கொடுத்தாவது இந்த தண்டனையிலிருந்தும் தப்பிவிட முடியாதா என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஆனால் அன்றைக்கு அவர்கள் இந்த உலகம் முழுவதும் தங்கத்தால் நிரப்பி கொடுக்கப்பட்டால் கூட அவர்கள் அல்லாஹுடைய அந்த வேதனையை விட்டும் தப்பிக்க முடியாது என்று மிக கடுமையான அந்த கியாமத்தினுடைய நாளின் நிலைமையை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அந்த திருமறையிலே நமக்கு விளக்குகிறான். அந்த நேரத்திலே எல்லா மக்களும் அந்த நரகின் சத்தத்தை காதில் வாங்கி விழுந்து சொல்வார்கள், நப்சி நப்சி நப்சி. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நப்சி, ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள் நப்சி, ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்படி அனைத்து அன்பியாக்களும் அனைத்து வலிமார்களும் அனைத்து மக்களும் நப்சி நப்சி நப்சி, யா அல்லாஹ் என்னை காப்பாற்று, யா அல்லாஹ் என்னை காப்பாற்று என்று அந்த மிக கடுமையான ஒரு சூழலில் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே தன் தந்தை தன் மகனை அறிய மாட்டார். தாய்க்கும் பிள்ளைக்கும் எவ்வளவு ஆழமான உறவு. தாய் சொல்வாள், நான் உன்னை பெற்றெடுக்கவே இல்லை, நீ என் பிள்ளையே இல்லை என்று சொல்வாள். அவ்வளவு மிக பயங்கரமான கலக்கமிக்க அந்த ஒரு காட்சிகள் அங்கே நிறைவேறி கொண்டிருக்கும். சகோதரன் சகோதரனை அறிய மாட்டான். ஒவ்வொருவரும் தன்னை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கும் அந்த சூழல், கதறிக்கொண்டிருப்பார்கள். பெரும் பெரும் நபிமார்களும் கூட நப்சி நப்சி என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டத்தில், அவ்வளோ பெரிய சத்தங்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு குரல் மட்டும் யா ரப்பி உம்மத்தி, யா ரப்பி உம்மத்தி என்று ஒலித்து கொண்டிருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அனைத்து மக்களும் ஆச்சரியப்பட்டு எங்கிருந்து இந்த குரல் வருகிறது என்று அவர்கள் சுழன்று சுழன்று பார்க்கும் பொழுது அனைவரின் பார்வையும் ஒரு தரப்பில் போய் முடியும். அங்குதான் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டிருப்பார்கள். யா ரப்பி உம்மத்தி, யா ரப்பி உம்மத்தி, ஃபிதாகா அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய தாயும் தகப்பனும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எப்பேற்பட்ட தலைவரை இந்த சமூகம் தலைவராக கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். நமக்கு கிடைத்த நபி அவர்கள் எத்தனை மகத்துவமிக்க நபி அவர்கள், நம்முடைய உம்மத்தின் மீது எந்த அளவுக்கு அவர்கள் பாசம் கொண்டவர்கள், இந்த உம்மத்தினுடைய ஈடேற்றத்திற்காக எவ்வளவு கவலை கொண்டவர்கள் என்று பாருங்கள். உலகிலே இன்றைக்கு யார் யாரையோ இந்த சமூகம் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறது. இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களும் இளைஞிகளும் யாரை தலைவர் என்று ஏற்பது, அவருக்கு என்ன தகுதி இருக்க வேண்டும் என்பது கூட தெரியாமல் எவரெவரையோ இன்றைக்கு தலைவர் என்று சொல்லிக்கொண்டு ஈமானை விட்டு, தொழுகையை விட்டு, இஸ்லாத்தின் நற்பண்புகளை விட்டு எவரெவருக்கு பின்னாலோ அவரை பார்த்து தங்கள் தோற்றங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு கவலைக்குரிய ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சூழலில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தி உம்மத்தி என்று அங்கே அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டிருப்பார்கள். ஹதீஸிலே இடம்பெறுகிறது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லில் அன்பியாஇ மனாபிருன் மின் தஹபின் யௌமுல் கியாமா, கியாமத்து நாளிலே அல்லாஹ் தஆலா அன்பியாக்களுக்கென்று தங்கத்தாலான மேடைகள், அமரும் மேடைகளை அமைத்து தந்திருப்பான். ஃப யஜ்லிசூன அலைஹா, எல்லா நபிமார்களும் அதில் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் வை யபுகா மிம்பரி, ஒரே ஒரு மெம்பர் மட்டும் ஆள் இல்லாமல் காலியாக இருக்கும், அதுதான் என்னுடைய மெம்பர். நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா அஜ்லிசு அலைஹி, நான் அதன் மீது அமர்ந்து விட மாட்டேன். அந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸ், அதனுடைய தொடரில் வருகிறது. ஏன் நான் அமர மாட்டேன் என்று சொன்னால், என்னுடைய கையை மட்டும் நான் அந்த மெம்பரில் வைத்துக்கொண்டு நான் கீழே நின்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கொண்டிருப்பேன் என் உம்மத்துக்காக. நானும் அமர்ந்து விட்டால் அல்லாஹ் எங்களை சொர்க்கத்திற்கு அனுப்பிவிட்டு என்னுடைய உம்மத்தை பின்னால் விட்டு விடுவானோ என்ற பயத்தில் நான் அந்த மெம்பரில் அமரமாட்டேன். அனைத்து நபிமார்களும் அமர்ந்திருக்க நான் மட்டும் அல்லாஹ்விடத்தில் நின்று கொண்டே கெஞ்சி கொண்டிருப்பேன், மன்றாடி கொண்டிருப்பேன் என் உம்மத்துக்காக என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். <clears throat> அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நான் அந்த நேரத்திலே கீழே நின்று கொண்டு சொல்வேன் உம்மத்தி உம்மத்தி என்று அந்த ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மரணம் இருக்கிறதே அது மனிதர்களுடைய உறவை அறுத்துவிடும். மரணம் வந்துவிட்டால் ஒரு மனிதனுக்கு எல்லாம் துண்டித்து போய்விடும். ஆனால் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் நம்முடைய உறவை மரணத்திற்கு பின்னரும் துண்டிக்க மாட்டார்கள். கியாமத்து நாளிலே, மறுமை நாளிலே அனைத்து நபிமார்களும் அவர்கள் சொல்வார்கள், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உனக்கும் எனக்கும் இருக்கும் நட்பின் காரணமாக என்னை நீ காப்பாற்றுவாயாக. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹலீல் என்று சொல்கிறான் அல்லவா, அதன் காரணமாக என்னை காப்பாற்றுவாயாக. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், நான் என்னுடைய அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூட நான் எதுவும் கேட்கவில்லை, நீ என்னை காப்பாற்றிவிடு, நப்சி நப்சி, என்னை காப்பாற்று என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அன்றைக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாளில் தாயும் தகப்பனையும் பிள்ளைகள் பார்க்க மாட்டார்களோ, பிள்ளைகளை பற்றி தாய் தகப்பன் கவலைப்பட மாட்டார்களோ, உறவுகளை பற்றி யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார்களோ, அந்த சூழலிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்திற்காக அங்கே மன்றாடி கொண்டிருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மலக்கு, அதாவது அந்த நரகின் நிர்வாகின்னு சொல்லப்படக்கூடிய மாலிக் என்ற அந்த மலக்கு வந்து நபி அவர்களிடம் சொல்லுவார்கள், உங்களில் ஒரு உம்மத்து கூட அந்த நரகில் மீதம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டே இருப்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு நமக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அன்பும் பாசமும் நேசமும் உடைய ஒரு தலைவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தலைவரின் வாழ்க்கையை நாம் பின்பற்றாமல், அவர்களை நாம் பிரியம் வைக்காமல், யாரைத்தான் நாம் பிரிய வைக்கப் போகிறோம்? இதைவிட நமக்கு உண்மையாளர் யார் இருக்க முடியும்? அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலத்தினுடைய சூழ்நிலைகளை பாருங்கள். இன்றைக்கு நாம் தினம் தினம் காணொலியில் பார்க்கிறோம், நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கூட இன்றைக்கு ஈமான் இஸ்லாம் என்ன என்பதை தெரியாமல், யார் நமக்கு உண்மையான தலைவர், நாம் யாரை பின்பற்றும் போது நாம் வெற்றி அடைவோம், நாம் யாரின் பின்னால் சென்றால் நமக்கு கேவலம் மிஞ்சும் என்பது கூட தெரியாமல் ஒரு விதமான உந்துதலின் மூலமாக உலகை பார்த்து இன்றைக்கு யார் யாரையோ தங்களுடைய வழிகாட்டியாக, தன்னுடைய தலைவனாக, தனக்கு பின்பற்ற தகுந்தவனாக இன்றைக்கு சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். தெளிவாக சொல்லுகிறார்கள், தன் கணவனை விட இவனைத்தான் எனக்கு பிடிக்கும் என்று சொல்லும் அளவுக்கு இன்றைக்கு கேவலமான ஒரு வாழ்க்கை இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எப்படி இந்த சமூகத்துக்கு வெற்றி தருவான்? அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய கடமை இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளை நமக்கு யார் வெற்றி வாங்கி தரக்கூடியவர்கள், நாம் யாரை பின்பற்ற வேண்டும், நம்முடைய தலைவர் யாராக இருக்க வேண்டும், நமக்கு வெற்றிக்குரிய வழி எது, யார் நம்முடைய சமூகத்தினுடைய நலன்களின் மீது பொறுப்புடையவர்கள் என்பதை இந்த சமூகத்தினுடைய வளரும் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு தாய் தகப்பனாகியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் தலைவராக கொண்ட சமூகம் இன்றைக்கு நாம் எப்படி போய் கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை தடம் புரண்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சமாவது சிந்தித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாம் வெற்றிக்குரிய வழியை கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். நம்முடைய பாதையை மாற்றி நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரிய பாதையாக நாம் செல்ல முடியும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு பாசமிக்க நபியை தலைவராக கொண்ட இந்த உம்மத் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து திருந்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக வரும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவும் ஷஃபாஅத்தும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபானா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் பர்ர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.